ஐரோப்பா நம்மளெல்லாம் வம்பிழுக்கும் போது எப்படிடா இவ்வளோ திமிர்த்தனமா பேச முடியுது உங்களால அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும். ஆனா அவர்கள் ரத்தத்திலே ஊறினதாட்டுக்கு எது தக்குரித்தனமா பேசுறதும் தக்குரித்தனமா சிந்திக்கிறதும் அதுவே உலக நீதின்னு சொல்றதும். ஏன் அப்படின்னா அந்த மாதிரிதான் இப்ப உக்ரைன் விவகாரத்தையும் எடுத்துட்டு போறார்கள். வெள்ளை மாளிகையில இருந்து ட்ரம்ப் ஜெலன்ஸ்கியை தூக்கி எறிஞ்சிட்டார். மனுஷன் கோவத்துல காய்ச்சி மூச்சுன்னு கத்தி தூக்கி எறிஞ்சிருப்பாரா? சத்தியமா கிடையாது. ஒரு பிளான் இருக்கும், அதுல ஏயா பியான்னு தெரியல நடந்த சம்பவம். அந்த பிளானை எப்படி வெற்றியை நோக்கி கொண்டு போறதுக்குன்னு அவனுங்க கிட்ட ஒரு தெளிவான ரோட் மேப் இருக்கும். ஆனா தலைவர் ஜெலன்ஸ்கி வெளில வந்துட்டு நேரா பிரிட்டன் போனாரு. பிரிட்டன் இப்ப என்ன பண்ணுது அப்படின்னா ஐரோப்பிய தலைவர்களை கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. பேசிக்கங்க, மூணு வருஷத்துல நீங்க என்ன கொடுத்து கிழிச்சிங்கிறதையும் சேர்த்து வெளிப்படையா சொல்லுங்களேன் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரிதான் எல்லாரோட நினப்பு இருந்துச்சு. ஆனா அவர்கள் வந்து இந்த யுத்தத்தை தொடர்றக்கும் இந்த யுத்தத்தை அப்படியே கொழுந்து விட்டு எரியவும் விடக்கூடாது, அதே சமயம் அணைஞ்சு போகக்கூடாது, அப்படியே பத்தி எரியட்டுமே அப்படிங்கிற மாதிரி ஒரு சில டிராஃப்டை ரெடி பண்ணி வச்சிருக்கார்கள். இது சத்தியமா கரையேறவே போறது கிடையாது. ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ் மாதிரி உக்ரைன் மக்கள் எல்லைகள், அதாவது சொந்த நாட்டு எல்லைகளுக்கு வெளியில இருக்காங்க. எல்லைகள் வழியா சொந்த நாட்டுக்கு வந்து இந்த பயப்பிள்ளைகளெல்லாம் அடிச்சு விரட்டாட்டி அவர்களுக்கான எதிர்காலம் அப்படிங்கிறது துளி கூட கிடையாது. அந்த அளவுக்கு தான் ஒரு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்கார்கள் ஐரோப்பியர்கள். இதுல பெரிய வேடிக்கை, கூத்து, கேலி கூத்து எதுக்குமே பஞ்சம் கிடையாதுன்னு வச்சுக்குவோம். முதல்ல அவர்களோட என்னதான் அந்த டிராஃப்ட்ல இருக்கு, அது இராணுவ ரகசியம், எப்படி உங்கள்கிட்ட சொல்ல முடியும் அப்படின்ட்டாங்க. ஆனா என்னெல்லாம் இருக்கணும் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு மூன்று தலைவர்கள் பேசியிருக்கார்கள். ஒன்னு ஜெலன்ஸ்கி, இன்னொன்னு பிரான்ஸ் அதிபர், இன்னொன்னு பிரிட்டன் அதிபர். பிரிட்டன் பிரைம் மினிஸ்டர் பேசுறது எல்லாம் கூத்து கோமாளித்தனம் தான். பிரான்ஸ் அதிபர் பேசுறது எல்லாமே செய்ய மாட்டாரு. ஜெலன்ஸ்கி பேசுறது எதுவுமே உருப்படாது. இதுதானே மூணு வருஷமா நம்ம பாக்குறோம். அப்புறம் இந்த மூன்று பேரும் சேர்ந்து என்னத்தை செய்ய போறார்கள் அப்படிங்கிறதா. இருந்தாலும் அவர்கள் சொன்னதை என்னங்கிறத பார்ப்போம். பிரிட்டனை பொறுத்த வரையும் ஐரோப்பிய தலைவர்கள்லாம் முடிவு செஞ்சு ஒரு டிராஃப்டை ரெடி பண்ணுவோம், அதை அமெரிக்காட்ட கொடுப்போம், அதை அமெரிக்கா எடுத்துட்டு போய் ரஷ்யாட்ட பேசணும் அப்படிங்கிறதா. அமெரிக்காவோட ரியாக்ஷன் என்னவா இருக்குங்கிறத அடுத்து பார்ப்போம். பிரான்ஸ் அதிபரை பொறுத்த வரையும் வான்வழி தாக்குதல், கடல் வழி தாக்குதலை நிறுத்தி போடுவோம். ஏன்னா ரெண்டுக்கும் கொடுக்குறக்கு ஆயுதங்களே இந்த பயலுகள்கிட்ட இல்லையாட்டுக்கு, நினைச்சா கூட கொடுக்க முடியாதாட்டுக்கு, இல்லை கொடுக்குறேன்னு பொய் சொன்னா கூட சொந்த நாட்டுல அடி உழுக மாட்டுக்கு. அதனால இந்த ரெண்டு ஜோன்ல நடக்கக்கூடிய யுத்தத்தை நிறுத்திடுவோம். தரைவழி யுத்தம் நடக்கட்டும், அதுவும் தரைவழி யுத்தம் ஒரு மாசத்துக்கு நிறுத்தி வச்சிடணும், ஒரு மாசம் கழிச்சு நடத்தட்டும் அப்படின்ட்டார்கள். அப்போ ஒரு மாசம் கழிச்சுதான் ஒரு புல்லட்டை கூட கொண்டு வர முடிய மாட்டேக்கு. அந்த அளவுல தான் இவர்களோட ஷெல்ஃப் இருக்கு. எது? இராணுவ ஷெல்ஃப் இருக்கு. அதே சமயம் ஒரு மாசம் இல்ல, ஒரு வருஷம் ஆனாலும் வான்வழி தாக்குதலுக்கும், கடல் வழி தாக்குதலுக்கும் வாய்ப்பே இல்ல. ஒன்னத்தையும் தர முடியாதாட்டுக்கு. அதனால இதெல்லாம் தூக்கி வச்சுட்டு அப்படியே சேஃப் ஜோனு. இந்த ஒரு மாசம் டைம் எதுக்குன்னு தெரியல. பெரிய யூனிட் எதுவும் ஐரோப்பாக்குள்ள ட்ரெயின் ஆகிக்கிட்டு இருக்கிறது, அந்த ட்ரைனிங் பீரியட் எதுவும் முடிக்குதோ என்னமோ. சொன்னா சிரிப்பாங்க, இருந்தாலும் அவனுங்க சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்ததாக தான் தலைவனோட ஹைலைட்டு. யாரு? செலன்ஸ்கியோட ஹைலைட்டு. என்ன சொல்லியிருப்பாரு? எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். புடிச்ச பிராந்தியங்கள் எதையும் நான் தரமாட்டேன் அப்படின்ட்டாரு. டேய் சத்தியமா இந்த மூணு தான் டிராஃப்ட்ல இருக்காடா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் கிடையாது, இதுவும் இருக்கலாம் இல்லாமையும் போலாம் அப்படின்ட்டார்கள். என்னங்க ஒரு தலைவர் மாதிரி பேசுங்கங்க அப்படின்னு கேட்டதுக்கு டெம்பரரியா ஒரு விஷயங்கள் சொல்லுவோம், அது போக போக பேச்சுவார்த்தையில ஃபைனலா ஒரு விஷயமா மாறும் அப்படின்னு சொல்லிட்டார்கள். இதுல சிம்பிள் தான். இந்த மூணையும் சொல்லவும் ரஷ்யா கொந்தளிச்சிரும். அதே சமயம் இந்த மூணையும் எடுத்துட்டு போய் பேசுன்னு சொல்லவும் டொனால்ட் ட்ரம்ப் என்னைய பார்த்தா என்ன பைத்தியக்கார மாதிரி தெரியுதாடா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வெள்ளை மாளிகையில இதே பிரிட்டனோட பிரைம் மினிஸ்டர், பிரான்ஸோட பிரசிடென்ட், உக்ரைனோட அதிபர் மூணு பேருமே ஏறக்குறைய வாங்கி கட்டிக்கிட்டார்கள். என்ன ஒண்ணு, அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்தாப்புல கூட குறைச்சல் அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. இந்த பேப்பரை எடுத்துட்டு தில் இருந்தா அதே மாதிரி வெள்ளை மாளிகைக்குள்ள போய் நுழ பார்ப்போமே அப்படிங்கிறத எல்லாரோட பேச்சா இருக்கு. காரணம், இது கரை ஏறாது, இது கரை ஏறக்கூடாது இந்த வண்டி அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஐரோப்பிய தலைவர்கள் இந்த டிராமாவை போடுறார்கள். நமக்கு ஒண்ணுதான் புரியல, ஒருவேளை இந்த டிராமாவை அந்த நாட்டுல உள்ள மக்கள் ரசிப்பார்களோ என்னவோ, ஓட்டா மாறுமோ என்னவோ. ஏன் அப்படின்னா பொதுவாகவே அரசியல்வாதிகள் தேவையில்லாம எதையுமே செய்ய போறதில்லை. தனக்கான மைலேஜ் இருக்கா, அவர்களுக்கான மைலேஜ் எது, ஓட்டரசியல்ல அது எடுபடுமா எடுபடாதா அப்படிங்கிறதான். இல்ல உள்ளூர்ல ஏதாச்சும் சம்பவம் பண்ணியிருக்கணும், அதை மறைக்கிறதுக்கு இந்த சம்பவங்களை தூக்கிட்டு போய் விடணும். இதை ரெண்டை தாண்டி வேற எதுக்கும் இப்படி ஒரு கோமாளித்தனத்தை பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி வாய்ப்பு இருக்கு அப்படின்னா ஜஸ்டின் ட்ரூடோவோட சொந்தக்காரங்களா இருக்கணும். இது மூணுல எது உண்மையா இருக்கு அப்படிங்கிறது போக போக தெரிஞ்சிடும். ஒவ்வொரு பேரும் தேர்தலை சந்திச்சு டெபாசிட் இழக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா தெரிஞ்சு போயிடும். இருந்தாலும் உக்ரைன் மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷனு பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா மாதிரி மக்கள்கள் அவர்களுக்காச்சும் ஒரு வசதி இருந்துச்சு. அவன் வீட்டுல இருந்து தலைமையை நோக்கி ஓடுனா போதும். இவர்களுக்கு அந்த வசதியும் கிடையாது. நாட்டுக்கு வெளியில இருந்து நாட்டுக்குள்ள ஓடி வரணும். அதுக்கு நடுவுல அங்க ஒன்றும் கட்டமைப்பே இருக்காது. ஓடி வரும்போது பல சிக்கல்களை சந்திக்கணும். அதெல்லாம் மீறி தலைநகர் கிவ்வுக்கு வரணும், முற்றுகையிடணும், ஜெலன்ஸ்கி பயந்து தெரிச்சு ஓடணும். இதெல்லாம் நடந்தா மட்டும்தான் இதுக்கு நாங்க போரே நடத்திருக்கலாமே அப்படின்னு நினைப்பாங்க. என்ன பண்றது, உங்க அதிபருக்கு எதிராக நீங்க உள்நாட்டு போரை நடத்தினா மட்டும்தான் உருப்பட முடியுங்கிறது யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.